ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகன் மற்றும் அம்மாவுக்கு இடையே நடந்த தொலைபேசி உரையாடல். மகன் அம்மாவுக்கு கால் பண்ணி, ஹலோ அம்மா, நான் தாம்மா, எங்கே இருக்க, சமையல் கட்டலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அம்மா, இல்லைடா தோட்டத்தில் கீரை பறிக்க வந்தேன், வர்றப்ப அப்படியே ஃபோனையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மகன் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அம்மா, சாப்பிட்டேன்ப்பா, நீ சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. அப்பா எங்கம்மா அப்படின்னு கேட்கவும், இங்கே தாண்டா இருக்காரு, அங்கே என்னடா டைம் எப்போ அப்படின்னு சொல்லி அம்மா கேட்குறாங்க. அதுக்கு மகன் இருந்துட்டு, 3 வருஷமாக நீயும் கேட்குற, நானும் சொல்லிகிட்டே இருக்கேன், நீயே கணக்கு போட்டுக்க கூடாதான்னு கேட்குறாங்க. அடுத்து அம்மா, அதெல்லாம் தெரிஞ்சால் நான் ஏன் இங்கே வடித்து கொட்டிகிட்டு இருக்கேன், இப்போ தான் போன மாதிரி இருந்தது, ஆனால் 3 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ம் ஆமாம்மா அப்படின்னு மகன் சொல்கிறாங்க. அடுத்து இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. ஏம்மா கேட்குற அப்படிங்கிறாங்க. இல்லை வீட்டில் இருக்கியா இல்லை வெளியில் இருக்கியான்னு கேட்டேன்டா அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. வீட்டில் தாம்மா இருக்கேன் அப்படின்னு மகன் சொல்கிறாங்க. அடுத்து அம்மா வந்துட்டு அக்காவுக்கு ஃபோன் பண்ணியான்னு கேட்குறாங்க. ம் பேசிட்டேம்மா, அக்கா சித்தி மாமா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணிட்டேன், இன்னைக்கு நீ தான் கடைசி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க அம்மாவும். ஏம்மா கேட்டேன் அப்படின்னு மகன் கேட்குறாங்க. சும்மா தாண்டா கேட்டேன், அக்கா ஏதாவது சொன்னாலான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அக்கா எதுவும் சொல்லலையே அப்படின்னு மகன் சொல்கிறாங்க. அடுத்து சரிப்பா அப்படின்னு அம்மாவும் சொல்லிடுறாங்க. அடுத்து அப்புறம் என்னம்மா விஷயம் அப்படின்னு மகன் கேட்குறாங்க. இங்கே ஒன்றும் இல்லைடா, திருப்பூர் போயிட்டு வந்தேன், தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லடா, உன்னைய பார்க்கணும்னாரு, ஒரு தடவை தான் அங்கே ஃபோன் பண்ணேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. முந்தா நேற்று மாமா செல்லுக்கு பண்ணுனேம்மா, அப்போ அவர் வெளியே இருந்தார், சரி இன்னைக்கு பண்ணுறேன் அப்படின்னு மகன் சொல்கிறாங்க. அடுத்து அம்மா இருந்துட்டு, ரேவதி வந்து 2000 பணம் வாங்கிட்டு போனா, அவள் குழந்தைக்கு திரும்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஏம்மா போன மாதம் கூட பணம் கொடுத்ததா சொன்னேன் அப்படின்னு மகன் சொல்கிறாங்க. ஆமாடா, இப்படியே வந்து கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டே இருக்க, உன்னை எல்லாரும் நல்லா ஏமாத்துறாங்க அப்படின்னு மகன் சொல்கிறாங்க. போடா, உனக்கு யாரை பார்த்தாலும் சந்தேகம்தான், நானும் 2 பேரை பெற்று வளர்த்துருக்கேன், எனக்கு தெரியும்டா, அந்த குழந்தை நல்லா பெருசாச்சுன்னா அந்த புண்ணியம் எல்லாம் யாருக்கு, எல்லாம் உங்களுக்கு தான் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. இதையே நீயும் காலகாலமாக சொல்லிட்டு இருக்க, இந்த விளையாட்டுக்கு நான் வரல அப்படின்னு மகன் சொல்லிடுறாங்க. சரி நீ என்ன பண்ணுன இந்த வாரம் அப்படின்னு சொல்லி அம்மா கேட்குறாங்க. ஆஃபீஸ் விட்டா வீடு, வீடு விட்டா ஆஃபீஸ், இப்படியே 5 தடவை சொல்லு, அப்புறம் நேற்று முழுசா தூங்கினேன் அவ்வளவுதான் அப்படின்னு மகன் சொல்கிறாங்க. அதுக்கு நீ பெங்களூர்லேயே இருந்திருக்கலாம், வார வாரம் ஊருக்காவது வந்துட்டு போயிட்டு இருப்ப அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா வேற ஏதாவது சொல்லு அப்படின்னு மகன் சொல்கிறாங்க. அடுத்து அம்மா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுனேன்னு கேட்குறாங்க. நானே சமைச்சுக்கிறேன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், உன்னோட அல்சர் இப்போ எப்படிமா இருக்குது அப்படின்னு மகன் கேட்குறாங்க. அதை விடு, அது அப்படியே தான் இருக்குன்னு அம்மாவும் சொல்லிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக் பண்ணிக்கோன்னு சொல்கிறேன்லன்னு மகன் சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம்டா அப்படின்றாங்க அம்மா. பார்க்கலாம்னுலாம் சொல்லக்கூடாது, கண்டிப்பாக அப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு மகன் சொல்கிறாங்க. ம் சரி, அக்கா உன்கிட்ட எதுவுமே சொல்லலையா அத்தையை பற்றி அப்படின்னு கேட்குறாங்க. ஏம்மா என்ன விஷயம் அப்படின்னு மகன் கேட்குறாங்க. அதுவாடா, அத்தை சந்தியாவுக்கு 10 பவுனில் கல் வச்ச ஆரம் எடுத்திருக்கா, நானும் கூட போயிருந்தேன். அக்காவுக்கு தான் அது மாதிரி ஒன்று வாங்கி கொடேண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா 6 மாதம் முன்னாடி தான் அவகிட்ட அது ஒன்று தான் இல்லைன்னு வாங்கி கொடுத்த. என் நிலையை நினச்சி பார்த்தியா? உங்ககிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் போல இருக்கேன் அப்படின்னு மகன் சொல்கிறாங்க. டேய் அது உங்கள் அக்கா மகளுக்குடா அப்படிங்கிறாங்க. என்னது அந்த நண்டுக்கா? அதை போட்டுட்டு நடந்தா அவ கீழே விழுந்துருவாமா? மொத்தத்தில் உனக்கு ஏதாவது மகளுக்கு சீதனமாக கொடுத்துட்டே இருக்கணும், நீ நடத்து அப்படின்னு மகன் சொல்கிறாங்க. பையனுக்கு எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம்னு கேள்வி கேட்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியலை அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. நீ தான் ரெடிமேடாக வச்சிருப்பியே, என் பையன் இன்னும் குழந்த மாதிரின்னு, அதையே சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிடுறாங்க. குருபலன் 29 வரைக்கும் இல்லை, அப்புறம்தான் பார்க்கணும்னு சொல்லி பார்த்தேன், யாரும் நம்புற மாதிரி இல்லை. பையனே பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டேன், இப்போ பேச்சே இல்லை, சுதந்திரமாக வெளியே போயிட்டு வர முடியுது அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. நிலமை புரியாமல் வார்த்தையை விட்டுட்டியேம்மா, நீங்களெல்லாம் இருக்கீங்கிற தைரியத்தில் தான் எனக்கும் கல்யாணம் ஆகும்னு பண்ணி வைப்பீங்கன்னு நம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு மகன் சொல்கிறாங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும், என் பையனை பற்றி எனக்கு தெரியாதான் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அடுத்து மகன் வந்துட்டு சூர்யாவும் அவங்க அம்மா கிட்ட இப்படித்தான் சொல்லிட்டு இருந்தாராம், ஜோதிகா ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அம்மா வந்துட்டு என் பையன் மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கையை விட பொண்ணுங்க மேலே எனக்கு நம்பிக்கை அதிகம், அவங்களாம் குழிக்குள்ளே விழுக மாட்டாங்க. சரி சரி அப்பா வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்காரு, பேசுறியாடா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு வேலை இருக்குது, அப்புறம் பேசிக்கிறேன்னா மகன் சொல்லிடுறாங்க. அடுத்து எப்படி இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை தான் பேசேன், ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. வச்சிரேம்மா, மறக்காமல் ஹாஸ்பிட்டலுக்கு போங்கம்மான்னு மகன் சொல்லிடுறாங்க. அம்மா வந்துட்டு டேய் டேங்கிறாங்க.